ரோடு. குள்ளன் குள்ளப்பன் குள்ளப்பனா வாங்க பேசிக்கலாம். என் மருமகளை கேட்டதாக சொல்லும். சரி சரி அண்ணா. ஹாய்மா வாருங்கள். விஜய் அண்ணா, திருச்சி பக்கம் தான், மணப்பாறை தான். மணப்பாறை பக்கம் குட்டி கிராமம். அப்படியா? புதிய உறவுகள் லைக் செய்துவிட்டு நேரத்தில். சூப்பர் ராஜாம்மா, நான் நாளை வருகிறேன் தேவதையே. நன்றி. உங்கள் தங்க பிள்ளை ரொம்ப ரொம்ப சந்தோஷம். காந்தி தங்கம்மா கிளம்புறீங்களா? நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன். நான் சொன்னால் உங்களுக்கு தெரிந்துவிடும். அப்படியா? சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க. அம்மா பாப்பா என்னம்மா பண்ற?
என்னம்மா? இப்பதான் சாப்பிட போறேம்மா.
சீக்கிரம் சாப்பிடுமா, படுக்கலாம், கண் எரியுது. ஹாஸ்பிட்டல் எந்த ரோடு? சொல்றேன் விஜய் அண்ணா. நீங்க ஏன் இன்னைக்கு ரொம்ப டல்லா இருக்க மாதிரி இருக்கு ஏன்? ரவிமா, எனக்கு வந்து தாவா எல்லாம் ஒரே வலிக்குது, தலை வலிக்குது. ரெண்டாவது கொஞ்சம் டென்ஷன் வேற ஓடிக்கிட்டே இருக்கு. ரொம்ப பயத்திலே டென்ஷன் ஓடுது. நீங்க உங்களுக்கு உடம்பு நல்லாயிடுச்சா? ஹாய் ரவி அண்ணா, வணக்கம். ஹாய் ஹரிணி தங்கம், இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கியா? நீங்க நல்லா இருக்கீங்களா ரவி அண்ணா? சாப்பிட்டீங்களா? ஆ குட் நைட் அம்மா. குட் நைட் முருகேசன் தம்பி. கிளம்பிட்டீங்களா சாமி? என்னோட ஆஃபீஸ் சொன்னா உங்களுக்கு தெரியும். எங்க திருச்சியிலையா? எனக்கு தெரியாது, கேஆர்சிமாக்கு தெரியும். ஓகே ஹரணிமா, ஸ்பேனர் வேணும். ஸ்பேனர் எனக்கு போட தெரியாது ரோலெக்ஸ்மா. குள்ளன் பாய்மா. வேலை இல்லை. ஃபுட்டு இந்தியா கார்பரேஷனில் ஜிபிடியில் இதுதான் தூவாக்குடியில் இருக்கிறாரா? அப்படியா? ஓகேம்மா. என்னாச்சு? யாது முறை அவர்களை காணோம், முருகன் சோக காணோம், பாலா அண்ணனை காணோம், கண்டுபிடித்து கொடுங்கள். அண்ணன் live ல தானே இருக்கும். ஹாய். அதிகமாக ஒர்க் பண்ணா அப்படிதான் தலைவலிக்கும். கண்டிப்பாக குள்ளன்மா, அப்படிதான் இருக்குது, தலைவலி தான் இருக்குது. ரவீந்திரன் சகோ அன்பான இனிய இரவு வணக்கம். முருகன் ஹாய்மா. கேஆர் சகோ அப்படின்னு ரவீனை கூப்பிட்டுருக்காங்க. முருகன் சகோ இங்கு தான் இருக்காங்க. ஆமாம் இருக்குங்க குள்ளன்மா. ஹாய் செஞ்சி அண்ணா, வாங்க செஞ்சி அண்ணா, வணக்கம். ரவிக்குமார் வீரமுத்து நாகராஜன் சகோ live ல தான் இருக்கார். அப்பாவுக்கு 2 டாக்டர் ஒரு சன்.
ரவீந்திரன் சகோ கேரஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. முருகன் சகோ ரவீனை கூப்பிட்டுருக்காங்க. போதும். ஓகே மாமா, குள்ளன் என் பெயர். ஓகேம்மா. ரவீந்திரன் அண்ணா யாதும் முரணை கூப்பிட்டுருக்காங்க. போதும். ஆமாம், இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கலான்னு பார்த்தேன். 1 மணி நேரம் ஆகிறதுக்கு 55 நிமிஷம் தான் வந்திருக்கு. தங்கச்சி படிக்க முடியவில்லை, இருங்க. அதான் கமெண்ட் எழுதல. ஆ சரி நான் சரி நான் சிட்டு பறக்குது குத்தாலத்துக்கு வட்டம் அடிக்குது பாடலுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்க. கண்டிப்பாக நான் போட்டிருக்கேன். நான் ஒரு போன வாரத்துக்கு போன வாரம் போட்டேன். கண்டிப்பாக இன்னொரு போடலாம். எனக்கு அந்த அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். உங்கள் பழைய வீடியோக்களை விட இப்போது வருகிற வீடியோக்கள் குவாலிட்டி அருமையாக உள்ளது. என்ன மாயமோ என்ன மந்திரமோ. சிஎஸ் அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. 51 லைக்களுக்கு மிக்க சந்தோஷம் செஞ்சு அண்ணா. அடியன் அடியன் பிரபு ஓம் நமோ நாராயண சகோ வணக்கம். கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. இருங்கள் தாயே. சரி ராஜாம்மா, அன்னைக்கு எனக்கு 1 மணி நேரம் வரை இருக்கேன். 55 நிமிஷம் இருக்கணும், ஒரு 5 நிமிஷம் இருந்தெல்லாம். ஹாய்மா. விஜய் டிவியில் அந்த பாட்டு போட்டார்கள், சூப்பராக இருந்துச்சு. அப்படியா? கண்டிப்பாக போட்டுடலாம். ஹாய் டியர், வாருங்கள். வணக்கம் சதேஷ், நல்லா இருக்கீங்களா? செஞ்சி என்ன அப்படின்னு சிஎஸ்எனை கூப்பிட்ருக்காங்க. அப்துல் துரை சகோன் சிஎஸ்எனை கூப்பிட்ருக்காங்க. வாங்க அப்பா துரை சகோ வணக்கம். 59 லைக்கு மிக்க சந்தோஷம். மகளே சாப்பிட்டாச்சு? சாப்பிட்ட சலீமப்பா. பயந்துட்டேன். 60 லைக்கு மிக்க சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டேன் குள்ளன்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Harini மா, சின்ன மருமகள் சின்ன மருமகன் பிள்ளைகள் வந்திருக்காங்கம்மா. சரிண்ணா சரிண்ணா. பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு.